ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் இருபத்தி மூணாவது கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு கொஷின் பார்த்துருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? வாங்க இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போகலாம். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. பருப்பொருள்கள் சிதறும்படியாக பல ஊழிக்காலங்கள் கடந்து சென்றன. புவி உருவான போது நெருப்பு பந்து போல் விளங்கியது ஊழிக்காலம். நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது. பின்னர் புவி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இப்படி மீண்டும் மீண்டும் சிறப்பாகிய ஆற்றல் மிகுந்து செறிந்து திரண்டு இரட்டி இப்படியாக திரண்டு இப்படியாக நடந்த இந்த பெரிய உலகத்தில் பல உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையாகிய உள்ளீடு தோன்றியது. உயிர்கள் தோன்றி நிலை பெறும்படியாக இப்பெரிய புவியில் ஊழிக்காலம் கடந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, பத்தியில் உள்ள அடுக்கு தொடர்களை தேடுங்கன்னு சொல்லி தேர்ந்தெடுன்னு சொல்லுவாங்க. அடுக்கு தொடர்னா என்ன வந்திருக்கு நம்மளுக்கு? மீண்டும் மீண்டும்ன்றது வந்திருக்குதா? மீண்டும் மீண்டும்னு வந்திருக்கு. அப்போ அடுக்கு தொடர் என்னது? Option C answer. புவி வெள்ளத்தில் மூழ்கியது. எதனால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து பெய்த மழையால் தான் புவி வெள்ளத்தில் மூழ்கியது அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பெய்த மழை இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பெய்த அப்படின்னு என்னது? பெயரெச்சம், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து நெருப்பு பந்து ஏ டேஸ் போல் விளங்கிய ஊழிக்காலம், நெருப்பு இந்த நெருப்பு பந்து போல் விளங்கிய ஊழிக்காலம் தோன்றியது அப்படின்றாங்க. அதுக்கடுத்து உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீர் கருதுவது என்ன? புவி வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை என்னன்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளீடு தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புவியில் தோன்றிய உள்ளீடு தான் புவியில் உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நம்ம கருதுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆன்சர் இருக்குது. ரெண்டு வந்து நம்மளுக்கு ஆன்சராக இருக்குது, நம்ம வந்து இருக்குது. ஆனால் அவங்க நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருக்கிறது வந்து ஒன்று தான். அதாவது நான் சி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்தோம்னா ஓர் இனிய நகரம் இதுவும் சரிதான், ஒரு நகரம் இதுவும் சரிதான். இது ஒரு இனிய நகரமும் வராது, ஓர் நகரம் வராது. ஆனால் நம்மளுக்கு ஆன்சர் கீழே கொடுத்துருக்கிறது என்னென்னா ஆப்ஷன் சி தான் கொடுத்துருக்காங்க. என்னது? ஆறாவது கொஸ்டினுக்கு ஆறாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் சி தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒரு நகரம் அதை தான் நம்மளுக்கு விடையாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓர் இனிய நகரம் அதுவும் சரிதான், சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு ஓர் என்னும் சொற்கள் சரியாக அமைந்த தொடரை தேர்க அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஓர், அதாவது ஓர் ஊரில், அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி என்னது ஒரு ஓர் இருக்குது, சரிதான். அதுக்கடுத்து உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஒரு இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தாங்க, ஏ கரெக்டு தான். ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள், சரிங்களா? Option A. அதுக்கடுத்தது பிழைத்ததில் ஒரு ஓர் தான். திரும்ப அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. என்னென்னா என்ன சொல்லியிருக்காங்க? உயிரெழுத்தில் தொடங்குற எழுத்துக்கு முன்னாடி என்னது ஒரு ஒருன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது வராது, தப்பு. அதுக்கடுத்தது ரெண்டாவது ஓர் ஊரில் ஒரு ஏரி இருந்தது, ரெண்டுமே கரெக்டு தான். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட், ஆப்ஷன் பி கரெக்ட், சரிங்களா? அது பொறுத்துக்க. வித்துனா என்னது? விதை. ஈனன்னா பெற, வன் சொல்லுனா கடுஞ்சொல், கலைனா வேண்டாத செடி. சரிங்களா? அப்போ மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷனில் எங்கே இருக்குது? மூணு நாலு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்தது திரும்பவும் பொறுத்துக்கு தான். முகில்னா மேகம், சேகரம்னா கூட்டம், காலன்னா யமன், கெதி கெடிகலங்கினா மிக வருந்தி. அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆப்ஷனில் ஆன்சர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி கரெக்டு. சரிங்களா? அதுக்கடுத்தது திரும்பவும் பொறுத்துக்க. வங்கம்னா கப் கப்பல், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், எள்னா பகல், உருனா அழகு. ரெண்டு நாலு ஒன்று மூணு எங்கே இருக்குது ஆப்ஷனில்? Option C correct. அது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டுங்க. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, இதுவும் பன்மையில் தான் இருக்குது, இதுவும் பன்மையில் தான் இருக்குது. அப்போ ஏ தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஒருமை பன்மை பிழை நீக்குக. இது பழம் அல்ல, அல்லன்றது என்னது? பன்மை. இது ரெண்டும் ஒருமையில் இருக்குது, இது மட்டும் பன்மையில் இருக்குது. அப்போ இது வராது, ஆப்ஷன் ஏ வராது. இவை பழம் அன்று, இவைன்றது பன்மையில் இருக்குது, அன்றுன்றது பன்மையில் இருக்குது. ஆனால் பழம்ன்றது என்னது? ஆனால் பழம்ன்றது ஒருமை. அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது. அடுத்து இது பழம் அன்று, இதுவும் இது ரெண்டுமே ஒருமையில் இருக்குது, இது பன்மையில் இருக்குது. அப்போ இதுவும் வராது. சாரி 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 அதாவது இது பழம் அன்று பார்த்திங்கன்னா இதுவும் ஒருமை, இதுவும் ஒருமை, இதுவும் ஒருமை. ஆ மூணுமே ஒருமையில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு, டியும் வராது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது நாலாவது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கதிரவன் காலையில் உதித்தன வராது, உதித்தால் வராது, உதித்தன் வருது. காலையில் உதித்தது, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பணம் காணாமல் போனது, அதை போயிட்டு போனது அந்த மாதிரி வந்தாலே நம்மளுக்கு என்னென்னு வரும்? செயற்பாட்டு வினை தொடர் தான் வரும், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது என்னே இமயமலையின் உயரம், இது இவை என்னே, அதாவது ஆச்சரியக்குறி வந்துருச்சு. ஆச்சரியக்குறி வந்தாலே என்னது? உணர்ச்சி தொடர், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது வ கூட்டப்பெயரை தெரிவு செய்யணும், வைக்கோல் போர், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது யானை கூட்டம், ஆப்ஷன் பி. இது சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின்வற்றில் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாததை கேட்டிருக்காங்க. அதாவது பொருந்தாததை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் தொகுதின்னு வரும், மக்கள் மன்றம் வரும், மக்கள் கூட்டம் வரும். ஆனால் மக்கள் மந்தைன்னு வராது. அப்போ சி தான் தப்பு. நம்மளுக்கு பொருந்தாத சொல்லுது ஆப்ஷன் சி. அதுக்கு அடுத்தது மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள், ஆப்ஷன் ஏ. புவியின் இளமை பெயர் புலி பரல், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரே உள்ளளவும் நினை, இந்த பழமொழி கூறணும்னா நன்றி மறவாமை. சரிங்களா? Option B. அதுக்கடுத்து நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடர் கேட்டிருக்காங்க. நிறுத்தற்குறினா அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இருதிணைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே. அதாவது எப்படின்னா இந்த ஒரே ஒரே எழுவாயில் வந்து பல வாக்கியங்கள் தொடர்ந்து வர இடத்துல வந்து இந்த மாதிரி அரைப்புள்ளி வரும். சரிங்களா? அப்போ இருதிணை அரைப்புள்ளியில் சரி சரி அது சின்ன தலைப்பாக இருக்குது. இப்போ இருதிணைனா ஒரு சின்ன தலைப்பு, அதாவது ஒரு தொகை சொல்லுன்னு சொல்லலாம். இதை விரித்து சொல்கிறாங்க. விரித்து சொல்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன வரும்? ம் முக்கா புள்ளி வரும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இருதிணை. அதேமாதிரி உயர்திணை அஃறிணை. இருதிணை என்னன்னு சொல்கிறாங்க, உயர்திணை அஃறிணை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இது வராது, ஒற்றை மேற்கோள் குறியும் வராது, இரட்டை மேற்கோள் குறியும் வராது. ஆப்ஷன் இது மூணுமே தப்பு. அதுக்கடுத்து ஒரு விரலை சுட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா ஒரு விரலை சுட்டி, அது ஒரு விரலை அப்படின்ற இடத்துல ஒரு நம்மளுக்கு ஒரு கா கம்மாக்குறி வரணும். காட்டி சிறியதோ பெரியதோ, அதாவது ஒரு சின்ன தலைப்பு, அதாவது ஒரு தனி சொல்லை, ஆ சரிங்களா, ஒரு தனி சொல்லை வந்து விளக்கி காட்டும் போது அந்த இடத்துல வந்து இன்னொரு கூற்று உடன்பட்டு வரும். அந்த இடத்துல வந்து ஒற்றை மேற்கோள் குறி வரணும். அப்போ சிறியதோ பெரியதோ அப்படின்ட்டு சொல்லி ஒரு தனி சொல்ல கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி வரணும். அதேமாதிரி ஒரு சிறியதோ பெரியதோன்றது என்னது? கேள்விக்குறியாக வரும். அப்போ ரெண்டு இடத்துல கேள்வி, இங்கே வரல, இங்கேயும் ரெண்டு இடத்துல வரல, இங்கே கேள்விக்குறியாக வரல. அப்போ அது தப்பு. அப்போ ஆப்ஷன் பி ஒரு விரலை சுட்டி, இங்கே கம்மா குறி கரெக்டு. அதுக்கடுத்து சிறியதோ பெரியதோ ஒற்றை மேற்கோள் குறி கேள்விக்குறி வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? அதுக்கடுத்து நிறுத்தற்குறிகளை இடுதல். என்னப்பா என்று கேட்டேன் நான் அப்படின்னா என்னப்பா அப்படின்றது என்ன? என்னப்பா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக வருது. சரிங்களா? அது இல்லாமல் அப்பா வந்து பையனை பையன் வந்து அப்பா பார்த்து நேராக கேட்குறான். அப்போ அது ஒரு நேர்கூற்று. சரிங்களா? நேர்கூற்றுன்னு நம்மளுக்கு என்ன வரணும்? இரட்டை மேற்கோள் குறி வரணும். அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது, இதுவும் வராது. ஏன்னா கேள்விக்குறி என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாக வருது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது சரியான இணை எதுனா திருவண்ணாமலைனா திருவானையம் வராது, நாகர்கோவில்னா நாகை இல்லை, புதுக்கோட்டைனா புதுகை வரும். அப்போ கோயம்புத்தூர் கோவை, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதுக்கடுத்து பொருத்தமான இணையை கண்டறிக. போலான்னா என்னது வரும்? பிளக்கன்னு வரும். இங்கே அழகு கொடுத்துருக்காங்க. வங்கம்னா கப்பல்னு வரும், தப்பு. எள்ளுனா பகல், தப்பு. வங்குல்னா காற்று, ஆப்ஷன் டி தான் சரியான இணை. சரிங்களா? உதகமண்டலத்தின் மருவு என்னது? உதகை, ஆப்ஷன் சி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சாவினா என்னது? திறவுகோல், ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது போலீஸ் ஸ்டேஷன்னா காவல் நிலையம், ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது பிறமொழி சொற்கள் கப்பித்தான்னா என்னது? தலைமை மாலுமி, ஆப்ஷன் சி. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது எனக்கு யார் எழுதி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போ வினா எதிர் வினாதல் விடை, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்தது கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது என்ன விடைன்னு கேட்குறாங்க. அப்போ என்னது? இந்த பக்கத்தில் இருக்குன்னு சுட்டி காட்டுறாங்க. அப்போ அது சுட்டு விடை, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து விடை வகையை கண்டறிக. இது செய்வாயா என்று நீ வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது ஏவல்.
விடை ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது அலுவல் சார்ந்த சொற்கள் கலை சொல், அதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ்னால் மின்னணு கருவிகள். Option A. Launch vehicle, launch vehicle என்னது நம்மளுக்கு தெரியும், ஏவு ஊர்தி. அதுக்கடுத்து இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். அதுக்கடுத்து ஹார்னர் ஹானரி டாக்டரேட் அப்படின்னா மதிப்பெரும் முனைவர். Option C. உடலும் உயிரும் போல் என்ன, உடலும் உயிரும் எப்படி என்ன ஒத்துமையாக ஒற்றுமையாக இருக்கும், ஒட்டின அதுதான் இது ஒற்றுமை. சி. அத்தி பூத்தது போல், அத்தி பூத்துன்னு எப்பயாவது ஒரு தட்டி அது நடக்கிறதே பெருசப்ப மிக அரிதாக. Option B. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளைன்னா என்னது, யார் எதை சொன்னாலும் நம்புவாங்க, அதுக்கு பேர் தான் எடுப்பார் கைப்பிள்ளை. அதாவது தானாக சிந்திக்கவே மாட்டாங்க, அடுத்தவங்க ஒன்று சொல்கிறத அப்படியே எடுத்துக்குவாங்க, அதை தான் யார் எதை சொன்னாலும் கேட்பது. Option B. அதுக்கடுத்து எவ்வகை வாக்கியம்ங்கிறது செய்வினை வாக்கியத்தை செய்வினை வாக்கியம் கேட்டிருக்காங்க. கவிதா கவிதை எழுதினா அதுதான் செய்வினை வாக்கியம். சரிங்களா? வாசுகி நாளை வருவாள்ன்றது நாளை வருவா, அவள் வருவா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இது தன்வினை தொடர். Option A. அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. அப்போ தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? உணவளிப்பது யார்? தமிழர் மரபாக. அப்போ இது கரெக்டு தானே. Option B. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? தமிழர் மரபாக கருதப்படுகிறது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினா. ஐ ஐராவதீஸ்வரர் கோவில் இரண்டாம் ராசராசனால் கட்டப்பட்டது. அப்போ ஐராவதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு தான் வரும் கேள்வி. அப்போ ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? அப்போ மூதுரையை ம் மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார்? அதான் ஒரு ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து விரிந்து விரித்து, இந்த இது நம்மளுக்கு அடிக்கடி கேட்டிருக்காங்க கேட்குறாங்க. சரிங்களா? காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தொகை விரித்தது. Option B. அதுக்கடுத்தது இதுவும் அடிக்கடி கேட்டதுதான். பணிந்து பணித்து, அதாவது ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மாணவன் பணிந்தான். ஆசிரியர் வகுப்புக்கு வர பணிந்தவுடன் மாணி பணிந்தவுடன் மணி பணித்தான். இது வராது, பணிந்தவுடன் வராது. இது ஆசிரியர் வகுப்பு வர பணி வர பணியாதால் மா மணி பணித்தான், இது வராது. மணி வகுப்புக்கு வர பணிந்து இது வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்தது நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், அதாவது நடக்க போகிற சொல்கிறதுனால உருவு உருவது கூறல் விடை. Option A. அதுக்கடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்து. உலகில் மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. அதாவது பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. Option A.
அடுத்தது இன்னும் சொற்களை ஒழுங்குபடுத்தி சுற்றுலாக்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது திருக்குறளை கொடுத்து அதை கரெக்டாக அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அது செய்கையும் காலமும் கருவியும் செய்யும் அறிவினையும் மாண்டதமைச்சு அது வராது. அது எப்படி வரும்னா, இது கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டதமைச்சு. சரிங்களா? ஆப்ஷன் ஆப்ஷன் பி. சரிங்களா? அதுக்கு அடுத்தது அகர வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. தாத்தா தீத்தி வரிசையில் கொடுத்துருக்காங்க. அதாவது தெப்பம், திருவிழா, தையல், தூய்மை, துணிவு, தோழி, தொடர்புன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி கொடுத்துருக்காங்க? தாத்தா கொடுக்கல, அதுக்கடுத்து தீ வரிசை கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே எதுவுமே ஃபஸ்ட்டில் தீ வரல. அப்போ ஏ சி பி டி எதுவுமே வராது. ஆப்ஷன் ஏ தான் வரும். திருவிழா, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்தது அகர வரிசை கொடுத்துருக்காங்க. திரும்ப அதே தான். குறும்பு, கிளி, குறிஞ்சி, கடல், காட்டுக்கோழி, கொற்றவை, குறவன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு காக்கா வரும். ஃபஸ்ட்டு கா கா இருங்க, அதாவது ஃபஸ்ட்டு கா, அதுக்கடுத்தது காட்டுக்கோழி, அதுக்கடுத்தது காக்கா கீ கீ வரும். அதுக்கடுத்தது கிளின்றது மூணு, அது கீ கீ வரல. அதுக்கடுத்தது கூ கூ கூவில் வந்து குறிஞ்சி, குறும்பு, குறவன்னு கொடுத்துருக்கு. ரெண்டாவது எழுத்து பார்க்கணும். குறவர்னு வருது. அதுக்கடுத்து கொஞ்சம் அப்போ குறவர் நாலு, குறிஞ்சி அஞ்சு, குறும்பு வந்து ஆறு. அப்போ எங்கே இருக்குது? கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு குறும்பு, கொற்றவை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? அடுத்தது படு என்னும் வேர்ச்சொல் வினையாளன் பெயர் என்ன? வா பாடியவள். Option D. அதுக்கடுத்தது கேள் என்பதன் வினைமுற்று கேட்டான். Option C. கொடு என்பதன் வினையாளன் பெயர் என்னன்னா கொடுத்தோர். Option B. அதுக்கு அடுத்தது கண்டான் என்பதன் வேர்ச்சொல் என்னன்னா கான். Option C. அரியன் என்பதன் வேர்ச்சொல் அரி. Option A. படித்தவர் என்ற வினையாளன் பெயரின் வேர்ச்சொல் என்னன்னா படி. Option A. அணி என்னும் சொல் தரும் பல சொற்களை தேர்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். ஆப்ஷன் ஏ வரும். அதாவது மகிழ்ச்சி வராது. சரிங்களா? அப்போ இதுவும் வராது. சிரிப்பு வராது. அப்போ இது மூணுமே வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வரலாம். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதை குறிக்கும்னா மணி வகையை குறிக்கும். சரிங்களா? Option B. அதுக்கடுத்து ஒளி வேறுபாடு. வானம், வானம். இந்த வானம்னா ஆகாயம், இந்த வானம்னா வெடி. Option C correct. அதுக்கடுத்து விலை, விலை, விலை. விலைன்னா அதாவது விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். ஆப்ஷன் ஏ வரும். சரிங்களா? அது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். Option A. அதுக்கடுத்தது பறவை, பறவை. இந்த பறவைன்னா என்னது? கடல். இந்த பறவைன்னா என்னது? பறக்கிறத சொல்கிறாங்க. அப்போ பரப்பன. Option D.
அதுக்கு அடுத்தது இமெயில்னால் என்னது? இமெயில்னால் மின்னஞ்சல், ஆப்ஷன் பி. அதுக்கு ரிட் ரைட் ரிட்னா சடங்கு, ஆப்ஷன் சி. எஸ்கலேட்டர்னா என்னது? எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு, ஆப்ஷன் சி. சோறு திண்டான் வராது, சோறு உண்டான், ஆப்ஷன் ஏ. அதுக்கு அடுத்தது செழியன் வந்தது கண்ணகி உண்டான் நீ வந்தாய் நேற்று வருகிறான். இதில் வந்து பிழையற்ற சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கண்ணகி உண்டான் வராது, செழியன் வந்தது வராது, நீ வந்தாய் நேற்று வருகிறான். அதாவது நீ வந்தாய்ன்றது தான் கரெக்டான சொல்லு, சரிங்களா? செழியன் வந்தான் வரும், கண்ணகி உண்டான் வரும், நேற்று வந்தான்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? அதுக்கடுத்து வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, பிழைத்திருத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாழை இந்த லாக்கு பதில் இந்த இது எது வரும்? இந்த லா வரும். இதுக்கு பதில் இந்த லா வரும். அது எங்கே இருக்குது? வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. இங்கே தப்பு, இங்கேயும் தப்பு, இங்கே தப்பு. Option B correct. அதுக்கடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதாவது உயிர்மை ஆயுதம் உயிரிழப்படை. அதாவது உயிரெழுத்து, அதாவது எழுத்துக்கள் வந்து ரெண்டு வரும். முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு வரும். அதாவது சார்பெழுத்துக்கள் உயிர்மை ஆய உயிர்மை ஆயுதம் உயிரிழப்படை இதெல்லாம் வந்து என்ன சார்பெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்ன்றது வேறு, சரிங்களா? அப்போ பொருந்தாத சொல்லியது ஆப்ஷன் ஏ. அது முற்றிலுகரம். பொருந்தாத சொல்லை தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. பசு விடு கரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னது? முற்றிலுகரம். ஆறுன்றது என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்போ பொருந்தாத சொல்லியது ஆப்ஷன் சி. சில்காற்று என்பதன் எதிர்ச்சொல் சில்காற்றுன்னா சில்காற்றுனா தென்றல்னு அர்த்தம். அதுக்கு ஆப்போசிட் என்னது? புயல், C option D. கடைத்தெரு எங்கே உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுவது என்னது? சுட்டு விடை, ஆப்ஷன் ஏ. அதாவது அணுகு என்பதன் எதிர்ச்சொல் என்னது? விலகு, ஆப்ஷன் ஏ. செம்பயிர் என பிரிச்சு செம்மை கூட்டல் பயிர், ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து நீள் உழைப்பு என்னும் சொல்லை பிரித்தெழுதுகிறது நீள் கூட்டல் உழைப்பு, ஆப்ஷன் டி. நாடு கூட்டல் என்ற என்பது சேர்த்ததுன்னா நாடு என்ற, ஆப்ஷன் ஏ. அதுக்கு அடுத்தது நேனோ டெக்னாலஜினா மீனோன் தொழில்நுட்பம், ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இங்கே இது தம்பி இங்கே வா அப்படின்றது தான் கரெக்டு, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து சரியான இணைப்புச் சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு. ஏனெனில், ஆப்ஷன் சி. ஏ. அதுக்கடுத்தது நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லைன்னா துன்பப்பட நேரிடும், ஆப்ஷன் பி. இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அதுக்கடுத்தது நான் நேற்று பள்ளிக்கு செல்லவில்லை. ஏன்னா எனக்கு ஏனெனில் எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து இசைத்தூண்கள் எது ஏன் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? ஆப்ஷன் டி இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவைன்றது வரும், யார் தான் வரும். அதுக்கடுத்து நெல்லையப்பர் கோவில் எங்கே உள்ளது? எங்கு உள்ளது? Option A. அதுக்கு புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? Option C. அதுக்கடுத்தது பொருத்தமான காலம் வாழ் என்ற பேர், வாழ் என்று சொல்லி நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை, அது வாழ்வேன், வாழ்ந்தான், வாழ்ந்த, வாழ்கிறேன். ஆப்ஷன் சின்றது தான் நிகழ்காலத்தை குறிக்கும். சரிங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாகுதல். அது மணி சுவை, அதாவது மணி மேகலை. Option B correct. அதுக்கு அடுத்தது பின்வரும் சொற்களை விண் என்னும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்கும் சொல்லை கண்டறிக. விண் வெளி. Option C. அதுக்கு அடுத்தது பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுன்னு கொடுத்துருக்காங்க. அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கிறான். அது எப்படி வரணும்? அவன் பாட்டியுடன் வெளியூர் போய் இருக்கிறான். Option A. அதுக்கடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. அங்கே நல்லா கவனிப்பாங்க அப்படின்றத அங்கே நன்றாக கவனிப்பார்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? இது அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். Option C. அதுக்கடுத்தது நகைனா என்னது? நகைனா சிரிப்பு, அணிகலன், ரெண்டுமே வரும். Option A. அதுக்கு அது குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்யுங்க. சே சே சோ பெரு பேரு தாள் சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. பெரு பேரு ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? ஏ ஆ பெரு பேரு அதுதான் கரெக்டு. அதுக்கடுத்தது பொருள் வேறுபாடு அறிக. அலி ஆலி, அதாவது இந்த அலினா அழித்தல், அது நீக்குதல், அந்த அலினா ஆலினா கடல். Option B. குறில் ப்ளஸ் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணையை திரு- அதாவது இந்த வழினா காற்று, இந்த வாலினா என்னத்தை குறிக்கும்? அதாவது இந்த வாலினா என்னத்தை குறிக்கும்? அம்பு. Option C. வலினா காற்று, இந்த வாலினா அம்பு. அதுக்கு அடுத்தது சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரியில் பயிலலாம். கூற்று. அதுக்கடுத்து ரெண்டாவது கூற்று, இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்ப செந்நூல் என்னும் நூல் வெளியிடப்படுகின்றது. இந்த கூற்றில் எந்த கூற்று சரின்ற மாதிரி கேட் சென்னையில் கும்பகோணத்தில் சென்னையிலும் கும்பகோணத்தில் உள்ள அரசு கவின்கலை இதுவும் கரெக்டு தான். இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன, இதுவும் கரெக்டு தான். சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்ப செந்நூல் இதுவும் கரெக்ட். அப்போ கூற்று ஒன்று ரெண்டு மூணு சரி.
அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்து லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது கிராமத்தில் நுண்ணீர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான அது இரிகேஷன், ஆப்ஷன் சி. பாசனம்னா இரிகேஷன். அதுக்கடுத்து ஆஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல், ஆப்ஷன் பி. அவ்வளோதான். இன்றைக்கி நூறு கொஷின் முடிஞ்சிருச்சு. நீங்கள் நூறுக்கு எத்தனை கொஷின் போட்டீங்கன்றது எனக்கு கமெண்டில் பின் பண்ணுங்கள். எல்லோரும் ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பார்க்குங்க, பார்த்து பாருங்கள், சரிங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.